வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 2 சைட்டு, இரண்டுமே இணைஞ்ச மாதிரி ஜோடி சைட்டுங்க. இரண்டுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் 4 வே ட்ராக்கு பைபாஸ் கள்ளக்கிணறு. கள்ளக்கிணறு பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் எடுத்து தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் 1 கிலோமீட்டர் போகணும். 1 கிலோமீட்டர் போனால் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட் அமைஞ்சிருக்குதுங்க. செந்தூர் கார்டன். அங்கே தாங்க 2 சைட் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த சைட்டோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா, 2 பக்கமே ரோடு இருக்குதுங்க. வடக்கு பார்த்து 25 அடி ரோடுங்க. பின்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 20 அடி ரோடுங்க. 2 பக்கம் ரோடு இருக்குதுங்க. இபி வசதி, தண்ணீர் வசதி, சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் எல்லாம் இருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டருங்க. 5 நிமிஷம் ட்ராவல், 4 வே ட்ராக். சைட்டோட அளவு 30க்கு 45, 3 சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டு அதே அளவுங்க. மொத்தம் 6 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை ரெண்டே 2 லட்சம் ரூபா தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. நன்றி, வணக்கம்.